Annamalai வகுத்த வியூகம் டெல்லிக்கு சென்ற தவறான ரிப்போர்ட் அதிமுக கூட்டணியின் பின்னணி. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் இந்த கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அமமுக, பாமக போன்ற கட்சியின் நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை பாஜகவுடன் இணக்கமாக தேர்தலில் பணியாற்றியது போன்று, குறிப்பாக கூட்டணி கட்சி தலைவர்கள் பாஜக தலைமையிடம் இணக்கமாக இருந்தது போன்று அதிமுகவினர் பாஜகவுடன் இணக்கமாக இருப்பார்களா என்கிற கேள்விக்கு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் பொழுதுதான் விடை கிடைக்கும். காரணம், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜகவை பல வகையில் உதாசீனப்படுத்தியது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. பாஜக தொண்டர்கள் யாரும் எங்களுடன் ஓட்டு கேட்டு வர வேண்டாம், அப்படி வந்தால் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றும், அதே போன்று பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி புகைப்படத்தை கூட அதிமுகவினர் பல இடங்களில் தவிர்த்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்படி அதிமுகவால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அவமானப்பட்டதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தொண்டர்கள் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்களில் பாஜகவை இரண்டாம் இடம் பிடிக்க வைத்து தங்கள் பட்ட அவமானத்தை வெகுமானமாக மாற்றும் வகையில் பாஜகவுக்கு பதினெட்டு சதவிகித வாக்குகளை பெற்றுத் தந்தார்கள் பாஜகவினர். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது பாஜகவினரை கையாண்டது போன்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக கையாண்டால் இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கும். இந்த நிலையில் அண்ணாமலை பாஜக தலைவராக பொறுப்புக்கு வந்தது தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நோக்கித்தான் பாஜகவை வழிநடத்தி சென்றார் அண்ணாமலை. அதற்கு முன்னுதாரணமாக நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணியை உருவாக்கி சாதித்தும் காட்டினார் அண்ணாமலை. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பது குறித்து அண்ணாமலையுடன் டெல்லி தலைமை ஆலோசனை நடத்திய போது அதற்கு அண்ணாமலை அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமல் எப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற தேர்தல் வியூகத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவிகிதம் வாக்குகளை பெற்றது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இருபத்தி எட்டு சதவிகிதமாக உயரும். மேலும் தற்பொழுது இருக்கும் கூட்டணியில் சீமான் மற்றும் தேமுதிக இருவரும் இணைந்தால் சுமார் நாற்பது சதவிகித வாக்குகளை பாஜக கூட்டணி பெற்று திமுகவை வீழ்த்திவிடலாம். உங்களுக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அவ்வளவுதானே, அதை நான் செய்து கொடுக்கிறேன் என டெல்லி தலைமையிடம் தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் டெல்லி தலைமைக்கு வேறு ஒரு தவறான தகவல் சென்றிருக்கிறது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும், இன்னும் இரட்டை இலை சின்னத்திற்கு என வாக்கு வங்கி தமிழகத்தில் உள்ளது என்கிற ஒரு தகவலும் டெல்லி தலைமைக்கு சென்றிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதில் டெல்லி பாஜக தலைமை உறுதியாக இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவுடன் இணக்கமாக சென்று பாஜக தலைவராக அண்ணாமலை செயல்பட வலியுறுத்தி இருக்கிறது டெல்லி தலைமை. ஆனால் அண்ணாமலை அதிமுகவுடன் கூட்டணி என்றால் தலைவர் பதவியை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அவருக்கு தலைவர் பதவி மீது ஆசை இருந்தால் அதிமுகவுடன் இணக்கமாக செயல்படுகிறேன் என தலைவர் பதவியை தக்க வைத்திருக்கலாம். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி என்றால் தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என விலகி இருக்கிறார் அண்ணாமலை.